வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி டெலகிராமில் new group எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னும் அதில் ஒரு சில செட்டிங்ஸ்லாம் எப்படி செட் பண்ணுறது அப்படின்னும் இன்றைக்கி பார்க்கலாம். This video sponsored by BuyMote. இந்த ஆப்புடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்பில் க்ரோசரிஸ் எல்லாமே கம்மி விலையில் தரமான பொருளாக கிடைக்கு. கண்டிப்பாக மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணி ஹாப்பியாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி டெலகிராமில் new group எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே இருக்க பாருங்கள், இந்த த்ரீ டாட்டை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணி உள்ளே வந்துக்கோங்க. அங்கே new group இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணிக்கோங்க. இப்போ ரொம்ப ஈஸியாக நம்ம new group open பண்ணிக்கலாம். நம்ம யாரை வேணால் இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே இருக்காங்க பாருங்கள், நான் ஒரு 4-5 பேர் நான் முதல்ல ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கிறேன். இங்கே நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் உள்ளே போகிறேன். என்ட்ரு குரூப் நேம் அப்படின்னு கொடுத்துக்கலாம். என்ன கொடுத்துக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துக்கிறேன். சாரி, நான் ஃப்ரெண்ட்ஸுன்னு கொடுத்துக்கிறேன். இதுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னால் எப்பவுமே ஹாப்பியாக இருக்காங்கல்ல, அதனால ஸ்மைலி ஃபேஸ் கொடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், நமக்கு இன்னும் இதில் முக்கியமான விஷயமே இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஆப்ஷன் தான் இதில் ரொம்ப முக்கியமான ஆப்ஷன். இங்கே பாருங்கள், ஆட்டோ டெலிட் மெசேஜ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நமக்கு குரூப் மெசேஜ்னால் நிறைய மெசேஜ் வரும் இல்லையா? எப்பயுமே நம்ம கரண்ட்டில் வர்றது தானே நம்ம வந்து பார்ப்போம். அப்படி வரும்போது பார்க்குறது 1 டேவா, 1 வீக்கா, 1 மந்த்தா, செட் வந்து கஸ்டமைஸ் இருக்குது. 1 டேனா 1 டே இல்லை, it's okay, நம்ம 1 வீக்கு கூட வச்சுக்கலாம். 1 வீக் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இல்லை மாற்றி வச்சுக்கணுன்னா டிசபிள் கொடுத்துடலாம், ஆஃப் ஆகிடும். நம்ம செட் கஸ்டமர் வச்சுக்கலாம், எவ்வளோ டேஸ் அப்படின்னு சொல்லி 1 இயர் வரைக்கும் நம்ம வச்சுக்கிறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு அதை டெலீட் பண்ணணும், நமக்கு ஸ்டோரேஜ் ஃபில் ஆயிரும் அப்படின்ற மாதிரி அவசியம் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிக் கொடுத்துக்கலாம். எங்கே இதெல்லாம் நான் செட் பண்ணிட்டேன். நான் அப்புறமா இதை வந்து நான் வந்து 1 வீக் வச்சுக்கிறேன். ஆட்டோ டெலிட் மெசேஜ் ஆப்ஷனை இங்கே பாருங்கள், 1 வீக் கொடுத்துருக்கேன். 1 வீக் அப்புறம் டெலிட் ஆயிரும் வர மெசேஜ், அதாவது குரூப்பில் வர மெசேஜ். இப்போ நான் டிக் கொடுத்துக்கிட்டேன். ப்ராசஸ் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரெடி ஆயிடுச்சு நம்ம குரூப்பு. இப்போ நம்ம ஹாய்ன்ற மெசேஜ் யாருக்கு போட்டால், அதாவது ஒன் டைம் போட்டால் போதும் எல்லாருக்கும். நம்ம ஒருத்தவங்க ஒருத்தவங்களாக தேடி ஒரு நாள் நம்ம ஃபெஸ்டிவல் டைம் அப்படின்னா அதாவது எப்படி ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்காக நம்ம வந்து டைப் பண்ணி அனுப்பிச்சிட்ருப்போம். அப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிக்கு இந்த மாதிரி ஒரு குரூப் க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் விஷ் பண்ணுறதுக்கும். அவங்களுக்கு ஏதாவது அப்டேட் கொடுக்கணும், நல்ல விஷயங்களை அப்டேட் கொடுக்கணும் அப்படின்னா ஒரே தடவையிலேயே நமக்கு எல்லாருக்கும் அனுப்ப முடியும். இது வந்து குரூப், அதாவது குரூப் ஒன்றுடைய, அதாவது எப்படி சொல்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு குரூப் ஓப்பன் பண்ணியிருந்தால் இது ரொம்ப
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.